விருச்சிக ராசி நபர்கள் அவங்க தாந்திரிக முறைப்படி என்ன பரிகாரம் செஞ்சால் எது வெற்றி அடையும்? பொதுவாக இந்த விருச்சிக ராசி நபர்கள் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் ரீதியாக, அது தொழில் நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா எதிர்பார வரிய வகையால் கஸ்டமர் வந்து பணம் என்ன பண்ணுவாங்க, நல்லா வந்துடக்கூடிய கஸ்டமர் திடீர்னு அப்படியே வந்து பணம் படிப்படியாக குறைஞ்சிருவாங்க. அப்போது அந்த தொழில் வளம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர் யாராக இருந்தாலும் சரி. அடுத்தது என்னாகும், பதவி. இப்போ நான் வந்து இப்போ ஒரு வேலை இருக்கேன், அது அரசாங்க வேலையில் இருக்கேன். ஆனால் என்னுடைய திறமைக்கும் என்னுடைய உழைப்புக்கும் உண்டான ஊனியம் என் கைக்கு வரல. அதை மட்டும் இல்லாமல் நான் எதிர்பார்க்கக்கூடிய பதவி என் கைக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயம் சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு அங்கே போயிட்டு பைரவரை தயிர் சாதத்தில் எள் கலந்து பைரவருக்கு வைத்தால் இந்த பதவி சம்பந்தமான விஷயங்கள், தொழில் அதாவது வேலை சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விழுந்து வெளியே போனால் போகக்கூடிய வாய்ப்பினை உண்டு. அதே பைரவருக்கு அதே நெய்வேத்தியம் சொல்லக்கூடிய தயிர் சாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாங்காய் பிஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பணம் அன்னாச்சி பூ ரெண்டும் கலந்து நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் உங்களுக்கு பிரச்சனை சால்வாகும். பெண்கள் திருமணம் எனக்கு நல்லபடியாக அமைய வேண்டும் அப்படின்னா அதே பைரவருக்கு இலுப்பை எண்ணெயாலும் சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான நெய் வாங்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன பண்ணணும்னா, பெண்கள் விரலி மஞ்சாலால் பைரவருக்கு விளக்கு ஏற்றணும். ஏற்றினால் திருமணமாகாத கன்னி பெண்கள் திருமணமாகக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் திருமணமான தம்பதிகள் பிரச்சனை இல்லவங்க இந்த விளக்கு ஏற்ற ஏற்ற பைரவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து சேர வேண்டும். Dhanusu ராசி நபர்கள் ஆண் பெண் இருபாலரும் வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரிக முறைப்படி பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு முதல்ல அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எதை மூலமாக பிரச்சனை இழுத்துக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார நிலை சொல்லக்கூடிய தன வருவாய் மூலமாக பிரச்சனை இழுத்துக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு தனகாரணை சொல்லக்கூடியது சனி பகவான். அப்போது உங்களுக்கு பணம் பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த பணத்தினால கடன் வாங்குவீங்களா? நிச்சயம் வாங்குவீங்க. அந்த கடன் திருப்பி கொடுக்க முடியுமா? கொடுக்கக்கூடிய சோர்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் தள்ளி போடுறது தான் வாங்க இருக்கும் தவிர, நீங்கள் கொடுக்கணும் எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அது கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வாய்ப்பினை வராது.
சரி, அடுத்தது பார்ட்னர் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலமாக விரோதிகளை நீங்கள் வந்து பணம் மறைமுகமாக சமாளிச்சுக்குவீங்க. அப்போ இதெல்லாமே நம்ம சரி கட்டுறதுக்கு யார் வேணும் அப்படின்னா வீரபத்திரர் சொல்லக்கூடிய வீரபத்திரர் தான் உங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டாடணும். மதுரை போகிற வழியில் திருப்பத்தூர் என்ற மாவட்டத்தில் கே சொக்கநாதபுரம் என்ற கிராமத்தில் பிரத்யங்கரா தேவி ஆலயத்தில் வீரபத்திரர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். அவரை வந்து பணம் போயிட்டு நீங்கள் வந்து வழிபட்டு வரலாம். சரி சார், எனக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது, அதுக்கு மாற்று வழி இருக்கா அப்படின்னா சிம்பிளான ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியான வேலை சொல்லக்கூடிய ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் வெத்தலை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா இது மூ மூன்றுமே வெத்தலையில் வந்து பணம் சுற்றி அது நல்லா நாலாக மூணாக மடித்து வெத்தலை மாலை வந்து தொடுத்து உங்களுடைய கல்லாப்பெட்டி நீங்கள் உட்கார்ந்து பணம் வாங்கி போடக்கூடிய பகுதி சொல்லக்கூடிய பகுதிக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வீரபத்திர சொல்லிட்டு பேர் நாமத்தை எழுதி வீரபத்திரம் சாமியே துணை அப்படின்னு பேர் எழுதி ரெண்டு அந்த பகுதிக்கு மாலை தொடர்க்க மீறி என்ன பண்ணணும், ஆணியோ இல்லை அதை வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டது ஒரு கிளிப்பு இருக்கும். அந்த கிளிப்பு கொண்டாந்து மாட்டிக்கிட்டு அதில் வந்து பணம் மெத்த வெத்தலை மாலை தொடுத்து போட்டு வாரம் வாரம் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைனா அடுத்த வாரம் அந்த வெத்தலை மாலை கொண்டு போய் புனிதமான நீரில் வந்து விடணும். விரைவில் உங்களுக்கு விரோதிகள் தொல்லை நிவர்த்தி அடையும். அதை மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலமாகவும் பார்ட்னர் மூலமாகவும் இடையூறுகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டாகும். அதுவே பெண்களுக்கு அதே வெத்தலை மாலை அதே வந்து செவ்வாய்க்கிழமை கரெக்டாக ஒன்று டு ரெண்டு அந்த வெத்தலை மாலையில் அந்த மூணு பொருளோட சேர்த்தி மஞ்சளையும் சேர்த்தி நீங்கள் வெத்தலையில் மாலையை கட்டி பெண்கள் வந்து பண செவ்வாய்க்கிழமைக்கு வீரபத்திரை நினச்சி வழிபட்டால் கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். திருமணம் ஆகாத Kanni பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரும். மகர ராசி நபர்கள் ஆண் பெண் இருவர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த வகையில் பிரச்சனைகள் அதிகமாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உறவுகள் மூலமாக தான் அதிகமாக வரும். உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி அவங்க நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் தாந்திரிக முறையமாக நீங்கள் என்ன பண்ணலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம தெய்வமான வீரபத்திரர், அதுக்கப்புறம் வந்து பண்ண கருப்பர், ஐயனார், இப்படி பேருடைய தெய்வங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாய ரச்ச வேலையில் உங்களுக்கு பிடித்தமான நெய்வேதிகள் எதுவாக இருந்தாலும் அதை உங்கள் கையால் செஞ்சு அதை கொண்டு போய் அவங்களுக்கு பிரசாதமாக படைச்சு அங்கே வரக்கூடிய பக்தருக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவார்களுக்கும் அதே மெத்தட் படி கருப்பருனா அரளிப்பூ மாலை, ஐயனாராக இருந்தால் அதே அரளிப்பூ மாலை, வீரனாராக இருந்தால் மல்லிகைப்பூ மாலை, இது தொடுத்து அந்த மாலையை அணிஞ்சு ஆச்சுங்களா நீங்கள் வழிபட்டு வர வர அவங்களுக்கு விரைவில் கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து பிறந்தோடி வரலாம். கும்பராசி நபர்கள், இந்த கும்பராசி நபர்கள் ஆண் பெண் இருவர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த வகையான பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கடங்கள் குடும்பம் மூலமாக வரும், சச்சரவுகள் நண்பர்கள் மூலமாக வரும், பகைகள் பார்ட்னர் மூலமாக வரும். இது மூணு பிரச்சனைக்கும் அவங்க நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே ஸ்தலம் தாந்திரிக முறைப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள். அவங்க உடம்புல எந்த அளவுக்கு சந்தனம், ஜவ்வாது, அத்தர் இதை மூணும் கலந்து அவங்க உடம்புல சந்தனத்தோட அந்த வாசனையோட நல்லா மணக்க மணக்க உடம்பு முழுக்க ஆண்கள் பூசிக்கிட்டாவே போதும், அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மூன்று வகையான பிரச்சனைலேருந்து அவங்க விடுபட்டு வந்துடலாம். பெண்கள் என்ன பண்ணலாம், இந்த தாந்திரிக முறைப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் அவங்க உபயோகக்கூடிய பொருள்கள் சொல்லக்கூடிய லவங்காப்பட்டை, விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதிமருதம், இப்படி அஷ்டமங்க சொல்லக்கூடிய எட்டு பொருள்களையும் அவங்க வந்து சேர்த்து மகாலட்சுமியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானையும் அவங்க வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து அவங்க நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் இளமை சொல்லக்கூடிய வாலிபர்களும் இந்த கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்க விரைவில் நல்ல எதிர்பார்ப்போட அவங்களுடைய பிடித்தமான வரனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வெத்தலையில் பாக்கில் ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் சிறு அளவு முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை வெல்லம் சேர்த்து அவங்க வந்து தாம்பூலமாக சாப்பிட்டு வந்தால் விரைவில் அவங்களுக்கு நல்ல பெண் அமையக்கூடிய வாய்ப்பினை இளைஞர்களுக்கு உண்டு. அதே பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று வெத்தலை, ஒரு எலுமிச்சப்பழம், குங்குமம், குங்குமத்தால் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை இவங்க நெத்தியில் திலகமாட்டிட்டு வந்தாலே விரைவில் அவங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டாகும். அடுத்தது மீன ராசி நபர்கள் ஆண் பெண் இருவாராலும் அவங்க ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையாகும். அப்போ மீன ராசி நபர் இருக்கக்கூடிய ஆண்கள் அதிகமாக எதில் மூலமாக பிரச்சனை இருக்காங்கன்னா தொழில் வேலை வாய்ப்பு மூலமாக பிரச்சனையை அவங்க அதிகமாக எடுத்துக்குவாங்க. அதை மட்டும் இல்லாமல் மீனராசி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார், அதாவது மனைவி வீட்டு வகையாரில் வசமாக சிக்கிக்குவாங்க. அப்போது அப்படிப்பட்ட நபர்கள் எப்படிப்பட்ட பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ண முடியும்? உடம்புல வந்து பணம் எந்த அளவுக்கு வாசனை பொருட்களை சேர்த்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பிறர் வசியமாகக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டு. அது மட்டும் இல்லாமல் வசியப்படுத்தி வைக்கக்கூடிய சில பொருள்கள் இருக்குது. அந்த பொருள்களை வந்து பணம் அவங்க சேகரித்து அதை வந்து பணம் ஒரு மூட்டையாக கட்டி டெய்லி வந்து பணம் அந்த மூட்டையை ஒரு முறை எடுத்துகிட்டு போய் ரிட்டர்ன் வர போகும்போது தலையை சுற்றி மூணு ரோட்டில் வீசிட்டு போயிட்டாவே விரைவில் அவங்களுக்கு இந்தமாரி விரோதி தொல்லைகள், அதுக்கப்புறம் வந்து மனைவி குடும்பத்தார் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாத்திலிருந்து விடுபட்டக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டாகும். பெண்களுக்கும் அதேமாரி தான். பெண்களுக்கு முழுக்க முழுக்க என்ன கேட்டிங்கன்னா வாய் துடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பெண்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா டெய்லியும் ஏதாவது ஒரு தெய்வத்தோடைய திருநாமத்தை பிடித்த, இப்போ சில பேருக்கு என்ன ஆகும், முருகப்பெருமாளை பிடிக்கும், சில பேருக்கு விநாயகரை பிடிக்கும், சில பேருக்கு சிவனை பிடிக்கும், சில பேருக்கு பெருமாளை பிடிக்கும். அப்போ எந்த தெய்வம் உங்களுக்கு பிடித்தமான தெய்வமோ அந்த தெய்வத்தோடைய திருநாமத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து பணம் எழுதிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஸ்தலமாக இருந்தாலும் சரி அந்த தெய்வத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சனிக்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமைக்கு ஆரம்பிக்கிறீங்க, சனிக்கிழமைக்கு போய் முடிக்கிறீங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்த வர வர உங்களுடைய பிரச்சனை விரைவில் உங்களுக்கு விட்டு விலகி ஓடும். மீண்டும் இனிதொரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது தாந்திரிக பரிகாரம் ஜோதிடர் ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.